ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான தனித்துவமான ராசி பலன்களையும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற முக்கியமான விஷயங்களையும் நாம இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்க. அப்போ தான் புதிய ராசி பலன்கள் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 24ஆம் நாள். இன்னைக்கு அமாவாசை தினமாக அமைந்துள்ளதுங்க. தந்தை இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைதி நண்பர்களே. ராசி அதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்துல இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான வகையில உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கான திருமண முயற்சிகளும் சிறப்பாக செய்யலாங்க. உங்களது குடும்பத்துல இப்பொழுது கெட்டி மேல சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. திருமணத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகளை தாராளமாக நீங்க நிறைய செய்யலாங்க. இன்றைய தினம் நீங்க வெற்றிகளை அதிகமாக பெறணும் அப்படின்னா முன்னோர் வழிபாடு ரொம்ப அவசியம். ஸோ முன்னோர் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கான வெற்றி பாதையை நீங்க வந்து கண்டிப்பாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. புதுசாக அசைய சொத்துக்கள், ஏதாவது வீடு வாங்கணும்னாலும் சரி அல்லது புதுசாக வீடு கட்டணும்னாலும் சரி, அதற்கான முயற்சிகளை இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். அட்லீஸ்ட் காலி இடம் வாங்குறதுக்காக உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி மாதிரி நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க. ஸோ அந்த மாதிரி அசைய சொத்துக்கள் சேர்ப்பதற்கான அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த காரியத்தை செய்து முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி காரியங்களை வந்து கரெக்டான டைமிங்ல செய்து முடிப்பீங்க. எனவே நினைத்த நேரத்தில் நினைத்த காரியங்களை உங்களால் வந்து முடிக்க முடியும். வித் டைமிங்கோடு முடிக்க முடியுங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். அலுவலக பணியிடக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஆதரவு உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க.
தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு இன்னைக்கு தனலாபம் அதிகரிக்கும். இன்றைய தினம் சொந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் உங்களது வியாபாரத்திலிருந்து நல்ல லாபத்தை பெறுவீங்க. மேலும் உங்கள் தொழிலை வந்து மிகப்பெரிய அளவுக்கு விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். அதற்கான டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருக்குங்க. மிகப்பெரிய அளவில் உங்கள் தொழிலை வந்து நீங்கள் வளர்த்ததற்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதன் மூலமாக கண்டிப்பாக ஆனந்தம் அதிகரிக்கும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் அல்லது இன்க்ரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். சில பேருக்கு ரெண்டுமே கூட கிடைக்கலாங்க. ப்ரமோஷன்ஸ் வித் இன்க்ரிமெண்ட் கூட கிடைக்கலாம். எனவே அற்புதமான நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது குடும்பத்துல, உங்க அலுவலக பணியில, வியாபாரத்துல எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கிறதுனால காரிய வெற்றிகளை அதிகரிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுனால இன்னைக்கு தினத்தை நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. இந்த தினம் நீங்க டென்ஷன் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ மனசை வந்து அமைதிப்படுத்தக்கூடிய வகையில நீங்க நிறைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் பேங்க் சம்பந்தமான டீலிங்லாம் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் வீட்டு வேலைகள் எல்லாம் இங்கே கரெக்டான டைமிங்ல முடிக்க முடியும். உங்க வீட்டு வேலைகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை இன்னைக்கு சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக செய்து முடிப்பீங்க. பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகள்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடன் ரொமான்டிக்கான நல்ல சந்திப்புகள் நிறைந்தாலும் இன்றைய தினம் நல்ல உற்சாகம் உங்களுக்கு அந்த ரொமான்டிக் சந்திப்பின் மூலமாக ஏற்படுங்க. ஆனால் அது கொஞ்ச நேரம் தான் இருக்குங்க, அதிக நேரம் இருக்காதுங்க. அதனால காதல் வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத சூழலை ஏற்படுத்தி தரலாம். கொஞ்ச நேரம் தான் அது இருக்குங்க. புதிய புதிய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்க மனதில் உதயமாகும். அந்த புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப அவசியமாக நல்ல பலன் தரக்கூடியதாகவே அமையும். எனவே அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்க சரியான நேரத்துல சரியான பிளான் பண்ணி நீங்க ஒர்க் பண்றது ரொம்ப அவசியம். மேலும் உங்களுக்கு அன்புக்குரிய உங்க குடும்ப உறுப்பினர்கள், காதலர் அல்லது குடும்ப நெருக்கமான சொந்த பந்தங்கள் என இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர்களுடன் நீங்கள் நேரத்தை அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு வந்து போதுமான நேரத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு குறைவாக தான் இருக்கிறதுனால நீங்க பிளான் பண்ணுங்க. அதற்கான திட்டமிடலை மேற்கொண்டால் கண்டிப்பாக அதை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க திருமண வாழ்க்கையில உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் வராமல் போனாலும் சில மூன்றாம் நபர் தலையீடுகள் மூலமாக சிக்கல் வரலாங்க. குறிப்பாக உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக திருமணமான வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. மற்றபடி இன்னைக்கு பண வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அதன் மூலமாக குறையுங்க. சொந்த பந்தங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அலுவலக பணிகளில் இன்னைக்கு மிகச்சிறப்பான நல்ல உயர்வு இருக்குங்க. நல்ல பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல ஆதரவு கிடைக்கும். மேலும் இன்றைய தினம் ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. வியாபாரத்தில் இழுபறியான சில சரக்குகள் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அதன் மூலமா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. ஏன்னா இன்னைக்கு அது நல்ல ரேட்டுக்கு போகலாம். இன்றைய தினம் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த நல்ல முடிவு இன்னைக்கு கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான, ஆனந்தமான, நல்ல ஒரு இன்பமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொத்து சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க. உங்க காரியங்களை டைமிங்ல முடிப்பீங்க. நல்ல ஆதரவு பெருகும். மகிழ்ச்சியான, நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு யோகமான தினங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் க்ரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தமான பொருளாதார நெருக்கடிகள்லாம் குறையக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. சொந்த பந்தங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பிரச்சனைகள் நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு நாள். அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் பெனிஃபிட் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களோட வியாபாரத்தில் இழுபறியான சில சரக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். மேலும் அலுவலக பணியில் நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்பு நிறைந்த நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஆதாயம் உங்களுக்கு உங்களது பழைய சரக்குகள் மூலமாக ஏற்படும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷம் அப்படின்றது வேற லெவலில் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதில் சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற பஞ்சாயத்துகள் வழக்குகள் எல்லாத்துலேயும் இன்னைக்கு நல்ல தீர்ப்புகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான இன்பமான ஒரு நாள் இன்றைய தினம். சுறுசுறுப்பான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.